நமஸ்காரம். அடியேன் பால.கேசவன், ஸ்ரீ ராமானுஜ தாசன், துப்புள் ஸ்ரீ வேதாந்த தேசிக தாசன், காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜசுவாமி திருக்கோவிலில் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் இரண்டாம் சுக்கிரவாரம் உற்சவம். அருள்மிகு பெருந்தேவி தாயார் புறப்பாடு. துரை தோட்டத்துக்கு ஏழுகிறார்கள். துரை தோட்டத்திலிருந்து திரும்புகாலில் திருக்கோயிலின் உட்புறம் நூற்றுக்கால் மண்டபத்திற்கு எதிரில் முற்றவெளியில் பத்தி உலாத்தல் சேவை சாதித்து கண்ணாடி அறை மற்றும் சன்னதிக்கு ஏழி ஊஞ்சல் உற்சவம் காண இருக்கிறார்கள், காட்சி அளிக்க இருக்கிறார்கள் ஸ்ரீ பெருந்தேவி தாயார். ஸ்ரீ பெருந்தேவி தாயார் கருவறை கோபுரம், கல்யாண கோட்டி விமானம். காஞ்சிபுரம் திருக்கச்சி அருள்மிகு ஸ்ரீ தேவராஜசுவாமி உச்சபிரராஜசுவாமி கருவறை கோபுரம், ஸ்ரீ புண்ணியக்கோட்டி விமானம். அடியேன் பால.கேசவன், காஞ்சிபுரம்.
விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் இரண்டாம் சுக்கிரவாரம் காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோயிலில் பெருந்தேவி தாயார் புறப்பாடு, துரைத்தோட்ட புறப்பாடு. அடியேன் பால.கேசவன், காஞ்சிபுரம். விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் இரண்டாம் சுக்கிரவாரம் பெருந்தேவி தாயார் புறப்பாடு, துரைத்தோட்ட புறப்பாடு. அடியேன் பால.கேசவன், ஸ்ரீ ராமானுஜதாசன், தூப்புல் ஸ்ரீ வேதாந்த தேசிகதாசன், காஞ்சிபுரம்.
விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் சுக்கரவாரம், இரண்டாம் சுக்கரவாரம் காஞ்சிபுரம் அருள்மிகு ஸ்ரீ தேவராஜ சுவாமி திருக்கோயிலில் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் துரைத்தோட்ட புறப்பாடு. தற்போது துரைத்தோட்டத்துக்கு ஏறிக்கொண்டிருக்கிறார் ஸ்ரீ பெருந்தேவி தாயார். நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார் பெருந்தேவி தாயார். லோக லோக ரக்ஷகி. தேவராஜ பாகிமாம் வரதராஜ ரக்ஷமாம், தேவராஜ பாகிமாம் வரதராஜ ரக்ஷமாம், தேவராஜ பாகிமாம் வரதராஜ ரக்ஷமாம். ஸ்ரீ பெருந்தேவி தாயார் திருவடிகளே சரணம்.
மூணுனா நாலரைக்கெல்லாம் பல்லு அடிக்கும், இல்லைன்னா அஞ்சரைக்கு பல்லு அடிக்கும். மூணு குடிச்சிட்டு போக முடியாது. வயிற்று வயிற்று கூட பார்க்க முடியாது.
திரு கச்சி காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் தாயார் சுக்கிரவார துரைத்தோட்ட சேவை சாதிப்பு விஸ்வாவசு வருடம் இரண்டாம் சுக்கிரவாரம் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் புறப்பாடாகி தற்போது துரை தோட்டத்தில் நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படக்காட்சி தங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பிப்பது அடியேன் பால.கேசவன், ஸ்ரீ ராமானுஜதாசன், தூப்புல் ஸ்ரீ வேதாந்த தேசிகதாசன், காஞ்சிபுரம்.